என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai பாசறை சேனலிருந்து உங்களை தொடர்பு கொள்வதை பெருமைகள் தேடுகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த் பாபு பேசுகிறேன். இன்றைக்கி பார்க்கும் பொழுது பெருந்தொற்று நோய் வந்ததுக்கு பிறகு பார்க்கும் பொழுது நிறைய பேருக்கு தொடர்ந்து நுரையீரல் சார்ந்த நோய்கள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். குறிப்பாக சளி பிடிக்கிறது, மண்டையில் சளி எரிக்கிறது, அதாவது மண்டையில் நீர் எரிக்கிறது, அந்த கபம் சார்ந்த நோய்கள் இன்றைக்கி அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அதுலேருந்து வெளியே வர முடியல. அதாவது முதல்ல சளி பிடிச்சதுன்னா ரெண்டு நாள் மூணு நாள் மருந்து சாப்பிட்டா நல்லாயிரும். ஆனால் பத்து நாள் பதினஞ்சு நாளாக ஆனாலும் கூட என்ன ஆகுதுன்னா இன்றைக்கி அந்த சளி சரியாக மாட்டேங்குது, நுரையீரல் பூரா சளி கோத்துக்குது. குறிப்பாக ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு சில சமயத்தில் நுரையீரல் செயல் இழந்து போயிடுது. அதாவது துரித அவசர சிகிச்சை பிரிவில் ஐசி வார்டில் வச்சாதான் போயிட்டு வந்தால் தான் குணமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் பார்க்குறோம். இதுக்கு வந்து நம்முடைய பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் மருந்து இருக்கான்னா மிக ஒரு அற்புதமான மருந்து இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த மருந்து எப்படி செய்கிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். தாளகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அரிதாரம் அல்லது மால்தேவின்னு சொல்லுவாங்க. இந்த தாளகத்தை முறைப்படி சுத்தி பண்ணணும். எப்படின்னா தாளகத்தை ஒரு துணியில் மூட்டை கட்டி தேவையான அளவுக்கு மருந்து எவ்வளோ செய்கிறோமோ அந்த அளவுக்கு து முடி ஒரு பருத்தி துணியில் மூட்டை கட்டி கல் சுண்ணாம்பை வச்சு அந்த கல் சுண்ணாம்புக்கு நடுவில் இந்த தாளக மூட்டையை வச்சு திரும்ப அதுக்கு மேலே கல் சுண்ணாம்பை போட்டு கழுதை கோமின்னு சொல்லுவாங்க சித்தர்கள், அதை சொல்கிறாங்க. அந்த கழுதை கோமியத்தை ஊற்றி அந்த மாதிரி ஏழு முறை செய்யணும். அந்த சுண்ணாம்பையும் அந்த தண்ணீரும் ஒரு குழி நோண்டி போச்சிடணும். அது எந்த மிருகமோ யாரும் அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த நச்சுத்தன்மை அதில் தான் இருக்கும். ஒரு கால கழுதை கோமியம் கிடைக்காத பட்சத்தில் தென்னங்கல் அல்லது பனங்கல் அதுக்கு பதிலாக ஊற்றிக்கலாம். இப்படி முறைப்படி சுத்தி பண்ணுறதா ரொம்ப நல்லதாக இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சுடு தண்ணி ஊற்றுவாங்க, எதுவுமே கிடைக்காத பட்சத்தில். இப்படி சுத்தி பண்ண அந்த தாளகத்தை எடுத்து ஒரு பானையில் உள்ளே வச்சு அதுக்கு மேலே இன்னொரு பானை கவுத்து சீலை மண் செய்து அதை வச்சு மிதமான சூடில் எரிக்கும் பொழுது அந்த தாளகம் பதங்கம் இருக்கும். அந்த பதங்கத்தை சுரண்டி சுத்தி பண்ணி வச்சுக்கிட்டு இதை கூட பார்க்கும்போது மகா சுவாச குடோரி கற்பத்தை கூட இது அரிசியோட அளவு வச்சு கொடுக்கும் பொழுது என்னென்ன நோய் குணமாகும்னா, முறைப்படி தாளகத்தை சுத்தி பண்ணி பதங்கம் எடுத்தது தாளக பதங்கம் இதுதான். தீராத சளி, நீண்ட நாள் சளி, குறிப்பாக பெருந்தொற்று வந்ததுக்கு பிறகு நுரையீரல் ஏற்படக்கூடிய அந்த சளி வந்து கட்டிக்கும். அந்த சளியெல்லாம் கரைச்சி வெளியில் வந்துடும். அந்த நம்ம மூக்கை உறிஞ்சி உறிஞ்சி அல்லது அந்த குளிர்ச்சினால் அந்த கபால கபாலத்தில்னு சொல்லக்கூடிய மண்டையில் சளி எரிக்கும். சளியெல்லாம் இங்கே நெத்தி மேலே ஏறிக்கும். வெயிலில் போகும்போது இல்லை ஊதுபத்தி வாசனையோ புகையோ வரும் பொழுது அப்படியே தும்மல் அடுக்கு தும்மலாக வந்துட்டு இருக்கும். அந்த சளியெல்லாம் கரைச்சி வெளியில் கொண்டு வரும். நுரையீரல் சளி இருந்துருச்சு, நுரையீரல் வேலையே செய்யல, அவ்வளோ சளி கோத்துட்டு இருக்குது. இவங்களை கொண்டு போய் ஐசி வார்டில் வச்சு அவசர சிகிச்சை பிரிவில் வச்சாதான் ஒரு நாலு நாள் மூணு நாள் இருந்தால் தான் இவங்களை காப்பாற்ற முடியுன்ற சூழ்நிலை வந்தாலும் கூட, அந்த சூழ்நிலை இருந்தாலும் கூட இது சரியான முறைப்படி இந்த தாளக பதங்கத்தை நம்ம எடுத்துகிட்டு வரும் பொழுது அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய சளி வெளிவரும், நுரையீரலை வந்து செயல்பட வைக்கும், செயல்படாத நுரையீரலை செயல்பட வைக்கும். தொடர்ந்து அந்த ஆஸ்துமா நோயாளிகளுக்கு அந்த ஆஸ்துமா சமயத்தில், அந்த குளிர் காலத்தில், பனி காலத்தில், மழை காலத்தில் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. இதுக்கு மிக அற்புதமான பலன் கொடுக்கக்கூடியது இந்த தாளக பதங்கம். அதை முறைப்படி செய்யணும், ரொம்ப அவசியம். அந்த சித்தர்கள் சொன்ன அந்த பாரம்பரிய சாஸ்திர பிரகாரம் மாறாமல் செய்யும் பொழுது, குறிப்பாக மகா சுவாச குடோரி கற்பத்தை கூட இது கொடுக்கும் பொழுது நிச்சயமாக பலன் கொடுக்கும். இது கூட ஆடாதொடை மணப்பாகு, தூதுவளை மணப்பாகு, கண்டங்கத்திரி லேகியம் அனுபான மருந்தாக கொடுக்கும் பொழுது மிக சிறந்த முறையில் சீக்கிரத்தில் என்ன ஆகும்னா அந்த கபம் சார்ந்த நோய்கள், நுரையீரல் தொற்று நோய், நுரையீரல் தொற்று நோய் ஏற்பட்டதுனால நுரையீரல் செயல்படாத காரியங்கள், குறிப்பாக நுரையீரல் ஏற்படக்கூடிய இந்த நிமோனியா காய்ச்சல்னு சொல்லக்கூடிய நிமோனியா காய்ச்சல் கூட இது மிக அற்புதமாக குணமாகும்னு சொல்லி பார்க்குறோம். குறிப்பாக நம்ம அந்த நுரையீரலுடைய தொற்று நோய்க்கு லிங்கச்செந்தூரம் இல்லைன்னா பிரம்மானந்த பைரவம், மகா சுதர்சன மாத்திரைகள் அந்த சூரணத்து கூட இந்த தாளக பற்பத்தையும் தொடர்ந்து கொடுத்துட்டு வரும் பொழுது அது குறிப்பாக சரியான அவங்க உடல்வாகு அவங்க பாதிக்கப்பட்ட நிலைமையை பார்த்து அரிசி இடையில குடிச்சு கொடுத்துட்டு வரும் பொழுது மிக அற்புதமாக குணமாகலாம். குறிப்பாக அவங்க உணவு விஷயத்தில் அதிகமான இனிப்பு சத்து உள்ள உணவுகள், நீர்க்காயின்னு சொல்லக்கூடிய இந்த சுரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், முள்ளங்கி, வெள்ளை பூசணிக்காய், இந்த காயெல்லாம் தவிர்த்துட்டு உடலுக்கு உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய உணவுகள் எடுத்துகிட்டு வரும் பொழுது நிச்சயமாக நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், உடம்புல எங்கே சளி இருந்தாலும் சரி, இது எல்லாமே அடிச்சுக்கிட்டு வெளியில் வந்துடும் சொல்லி பார்க்குறோம். அவ்வளோ அற்பமானது இந்த தாளக பதங்கம். இதை மருந்து செய்கிற முறையில் தான் அந்த மருந்து வேலை செய்கிற தன்மை, அதோட வீரியம் இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்கள், இந்த பெருந்தொற்று காலத்திலிருந்து வரக்கூடிய இந்த நுரையீரல் தொற்று நோய், நுரையீரல் ஏற்படக்கூடிய சளி, உடம்புல எங்கே சளி இருந்தாலும் சளி படலங்கள், சளி ஜவ்வுகளை கரைச்சி வெளியெடுத்து வரக்கூடியது தான் இந்த தாளக பதங்கம். அது கூட கொடுக்கக்கூடிய மகா சுவாச குடரி கற்பசூரன்னு சொல்லி பார்க்குறோம். அதனால் இந்த நுரையீரல் பிரச்சனை வந்துச்சு, நுரையீரல் செயல்படலன்றதுக்காக நீங்கள் பயந்துட வேண்டாம். இந்த மருந்து ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கொடுக்குன்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, தீராத நோய்களுக்கு மிக அற்புதமான மருந்துகளை நம்ம சித்தர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. அது கூடவே நம்முடைய அனுபவ மருந்துங்கள், நமக்கு இந்த வைத்தியத்துறையை கற்றுக் கொடுத்த குருமார்கள், ஆசான்களுடைய வழிகாட்டு முறை பிரகாரமாக இந்த மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.